Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S E, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
இந்த பிரச்சார பயணம் முடியதோட உங்கள் கட்சியும் முடிய போகுதுன்னா எடப்பாடியாருக்கு போகுதுன்னு மலர் வளையம் வச்சது தான் அது கணக்கு.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, மனசுக்குள்ள எப்படிங்க கூட்டணி கட்சி வளரும்னு நினைப்ப?
கூட்டணி கட்சி நாங்க முதல்வர் ஆக்குவோம்னு உறுதியா இருக்காங்க. ஆ
ஒரு புரட்சி வீரன் சேகுவாரா ஒரு புரட்சி பண்ணி ஒரு நாட்டை கைப்பற்றி இந்த நாட்டை வாழ வச்சிருக்காரு அமெரிக்காவுக்கு எதிராக புரட்சி வீரன் சொல்லி அவரை பார்க்க வராங்களா? இல்லை விஜய் மாதிரி ஒரு ஐம்பது படத்தில் நடிச்சிருக்காரு, த்ரிஷாவோட டான்ஸ் இதெல்லாம் பட்டையை கிளப்பியிருக்காரு அப்படின்றக்காக அவரை பார்க்க, இவரை எதுக்கு பார்க்க வராங்க? யார் இவர்? ஒருத்தர் போய் வீட்டில் அம்மா ரெடி ஆயிருமா பன்னெண்டு மணிக்கு எடப்பாடியாரை பார்க்க நம்ம குடும்பத்தோட போகிறோம்னு சொன்னால் அடுத்த செகண்ட் உங்கள் வாழ்க்கை என்ன ஆகும்? அந்த மேனேஜர் எப்படி பார்ப்பான்? ஏய் லூசு கூவை.
முதல்
சூறாவளின்றது கரெக்டாக சொன்னீங்க. எப்படின்னா அங்கேயே சுற்றும், அதனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது. அவர் மட்டும்தான் இருக்கார், அவர் மட்டும் சுற்றி மேலே. ஏன்னா அவரெல்லாம் யாரும் தொட முடியுமா முதல்ல? ரெண்டாவது யாரும் தொடுவாங்களா போய் அவரை? எடப்பாடியார் யாருங்க கொல்ல போகிறாங்க
தீபாவளிக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை சொல்றாங்க. என்னவா சார் இருக்க போகுது அந்த சர்ப்ரைஸ்?
தெரியல. அது என்னென்னு இப்போ எடப்பாடிக்கு ரெண்டு புது வேஷ்டி சட்டை எடுத்து கொடுக்க போகிறாங்களா?
இல்லை விஜய் விஜய் இணைய போறாரா அதிமுக பாஜக கூட்டணியில?
இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். விஜய் அதோட காலி,
சார் இப்போ எல்முருகன் என்ன சொல்றாருன்னா ஊழல் ஆட்சியை ஓட ஓட விரட்டுவோங்கிறாரு.
அவ்வளோதான்.
அவரும் பேசுறாரு.
அவரே பாஜக ஆட்சியை விரட்டுறாருன்னா அப்புறம் அவருக்கு பதவிக்கு என்ன பண்ணுறது? இல்லை, நயினார் வந்து ஓனர் கிடையாதுங்க. டக்ளஸ் ஓனர்னு யார் சொன்னா? டக்ளஸ் மாஸ்டர் தானே, டீ மாஸ்டர் தானே.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தமிழக அரசியலில் அதிமுக இன்னொரு பரபரப்பான விஷயங்களை ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களை காப்போம்ங்கிற மாதிரி சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. கோயம்புத்தூர்லேருந்து தொடங்கியிருக்காரு. பாஜக தலைவர்கள்லாம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்று ஒரு பிரம்மாண்டமாக ஒரு திருவிழா மாதிரி விழாக்கோலமாக கொண்டாடி இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த சுற்றுப்பயணத்தை நீங்கள்?
ஏதாவது ஒரு கிழவன் செத்துட்டான்னா கூட தான் வந்து ஊருக்கு பூரா மாலை போட்டு மரியாதை செஞ்சு மலர் வளையம் வச்சு கொண்டாடுவாங்க. புரியுது? அதுவும் பண்ணுவாங்கல்ல. நீங்கள் மலர் மலர் கொடுத்து வரவேற்கிறாங்கன்ற வார்த்தையை நீங்கள் வாபஸ் வாங்கிடுங்க. மலர் வந்து எல்லாருக்கும் சாவும் கொடுப்பாங்க, வளர்ச்சியும் கொடுப்பாங்க. மலர் எதுவாக புரியுதா? நீங்கள் ஃபாரின்லலாம் கொண்டு போய் மலர் கொத்து தான் வைப்பாங்க.
மலரே வேணாம்.
புரியுதா? முடிய போகிறது முடிஞ்சு போச்சு புதைச்சிட்டாங்க அப்படின்னா. ஸோ அது மாதிரி ஒரு கட்சியை புதைப்பதற்கு அவர்கள் வந்து அப்படி நினச்சி தான் கொடுத்துருப்பாங்க. எதை நினச்சி நீ வச்சேன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த மாதிரி இவர் வந்து என்னென்னா எடப்பாடியாருக்கு இந்த கட்சி இதோட முடிய போகுதுன்னு மலர் வளையம் வச்சது தான் அது கணக்கு. மலர் கொத்து கொடுத்தது நீங்கள் மலர் வளையமாக பார்த்துக்க வேண்டியதான். இந்த க உங்கள் கட்சி முடிய போகுது, இந்த பிரச்சாரத்தை இந்த பிரச்சார பயணம் துவங்கிறீங்க, இந்த பிரச்சார பயணம் முடியதோட உங்கள் கட்சியும் முடிய போகுதுன்னு தான் பாஜகவினர் வந்து பூங்கொத்து வாழ்த்திருப்பாங்க, நாசமாக போகணும்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, மனசுக்குள்ள எப்படிங்க கூட்டணி கட்சி வளரும்னு நினைப்பான்?
கூட்டணி கட்சி நாங்கள் முதல்வர் ஆக்குவோம்னு உறுதியா இருக்காங்க. ஆ
எடப்பாடி முதலமைச்சராகி அதிமுக நூற்றி ஐம்பது இடத்துல ஜெயிக்கணுன்றதுக்காக இவங்க கட்சி நடத்துகிறாங்க பிஜேபியில். எப்படியா நாசமாக போயிடணும், அழிஞ்சிடணும், நாங்கள் கூட்டணி ஆட்சிக்குள்ளே வரணும், இருபத்தஞ்சி சீட்டு ஜெயிக்கணும், எடப்பாடி அரசியலை விட்டே போயிடணும், கைப்பற்றி கூட்டணி ஆட்சியில் நான்லாம் அமைச்சராகணும், இப்படி மனநிலையில் தானே போவாங்க.
அதிமுக அதிமுகவே சொந்தமாக்கிடலாம், அதிமுகவே சொந்தமாக்கிடலாங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு.
மனப்பூர்வமாக சொல்லுங்கள், நீங்களே மனசாட்சி, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா இல்லையா? அப்படிதாங்க மலர் வளையம் வைக்கிறது தாங்க. எடப்பாடியார் பூங்கொத்தை வாங்குவாருங்க வாழ்த்துறாங்கன்னு சொல்லி, அவங்க கொடுக்கறது வந்து இதுக்கு போடுற மாதிரி அப்படின்ற மாதிரி தான் வந்து மலர் வளையம் வைக்கிற கணக்கு தான் அவங்களுக்கு.
ம். இப்போ முடிச்சு விட்டீங்க போங்கங்கிற மாதிரி. ம்.
அதிமுகவுக்கு மலர் வளையம் வைக்கிறாங்க.
சார், இப்போ ஏற்கனவே வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியில், நிர்வாகிகள் மத்தியில், முன்னாள் எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் மத்தியிலலாம் ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு. அது வெளியே காட்டாம தான் இருக்காங்க. இப்போ இந்த சுற்று
இப்போ காட்டிட்டாங்கல்ல, எடப்பாடி போகிறப்ப அவர் வண்டி மட்டும் தானே போகுது, கூட்டம் ஒன்றுமே வரலையே,
அதுதான் இப்போ அந்த கொங்குல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் போறாங்க. பொதுவாக சொன்னோம் அப்படின்னா இப்போ இங்கே சென்னையிலேருந்தோ மற்ற மண்டலங்கள்லேருந்தோ யாரும் போன மாதிரி தெரியல. ஒரு பக்கம் அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தாலும், பக்கம் அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தாலும் இது அதிமுகவுக்கு அடுத்த கட்ட உற்சாகமா இருக்குமா, இல்லை எந்த தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
வீட்டிலே விட மாட்டாங்க. நீங்கள் பார்த்தவனே தெரியும், நீங்கள் பார்த்துட்டு வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. கூட்டமே இல்லை, ஒரு வேன், இவர்னா எம்ஜிஆர் இவரை பார்க்கறதுக்கு வரப்போகிறேன், எதுக்காக எடப்பாடியை பார்க்க வரப்போகிறாங்க மக்கள் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்கள். ஒரு புரட்சி வீரன் சேகுவாரா ஒரு புரட்சி பண்ணி ஒரு நாட்டை கைப்பற்றி தனி நாடு வாங்கி இந்த நாட்டை வாழ வச்சிருக்காரு அமெரிக்காவுக்கு எதிராக, புரட்சி வீரன் சொல்லி அவரை பார்க்க வராங்களா? இல்லை விஜய் மாதிரி ஒரு ஐம்பது படத்தில் நடிச்சிருக்காரு, த்ரிஷாவோட டான்ஸ் அது இதெல்லாம் பட்டையை கிளப்பியிருக்காரு அப்படின்றக்காக அவரை பார்க்க, இவரை எதுக்கு பார்க்க வராங்க? யார் இவர்?
ரெண்டு கட்சி சேர்த்துமே அவ்வளோதான் கூட்டமா இருக்கு.
ரெண்டு கட்சி இல்லைங்க, இருபது கட்சி சேர்ந்தாலும் அவ்வளோதாங்க. இவரை பார்க்க ஏங்க வரான்? அவனுக்குன்னா வேத விதியாங்க. இப்போ நீங்களே இருக்கீங்க, உங்கள் ஏரியாவில் எடப்பாடி வராரு, நீங்கள் உடனே டப்புன்னு ஆஃபீஸில் சொல்லிட்டு இந்த மாதிரி பன்னெண்டு மணிக்கு எடப்பாடியார் வராரு, பத்து மணிக்கு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, எனக்கு பெர்மிஷன் வேணும்னு கேட்குறீங்க உங்கள் ஆஃபீஸில், எதுக்குன்னு கேட்குறேன். இல்லை எடப்பாடியார் வராரு பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஃபோன் பண்ணி ஒய்ஃப்ட்ட சாப்பாடெலாம் ஆக்க வேணாமா, பன்னெண்டு மணிக்கு எடப்பாடியார் வராரு, நம்ம இது நமக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு, நம்ம போய் எடப்பாடியாரை பார்க்க முடியாது, நம்ம ஊருக்கே எடப்பாடியார் வராரு, பாப்பாலாம் குளிக்க வச்சு நல்லா ட்ரெ புது ட்ரெஸ்லாம் போட்டு ரெடி பண்ணி வை, சாப்பாடெலாம் வேணாம், அவரை பார்த்தோம்னாலே நம்ம ஜென்ம சாபல்யம் அடைஞ்ச மாதிரி அப்படி ஒரு ஸ்டார் லீடர், அவர் பார்க்கும்போது தகதகன்னு மின்னுவார், இப்படி ஒரு மனிதரை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம்னு சொல்லிவிட்டு ஆஃபீஸில் பெர்மிஷனை போட்டு போய் பெட்ரோலை போட்டு ஒய்ஃபையும் வண்டியில் ஏற்றி, மாமியாருன்னு சொல்லுது, ஏன்பா நான் பார்க்க மாட்டேனாப்பா எடப்பாடியாரை நான் பார்க்கக்கூடாதா, நானும் வரேன் சொல்லி அதையும் வண்டியில் ஏற்றி மூணு பிள்ளை குட்டியை ஏற்றிட்டு ஒருத்தன் போவானாங்க. ஒரு போய் பார்க்குறதுக்கு என்ன இருக்குது, வீட்டில் நிலமை என்ன ஆகும்? இப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா ஒருத்தர் போய் வீட்டில் அம்மா ரெடி ஆயிருமா பன்னெண்டு மணிக்கு எடப்பாடியாரை பார்க்க நம்ம குடும்பத்தோட போகிறோம்னு சொன்னால் அடுத்த செகண்ட் உங்கள் வாழ்க்கை என்ன ஆகும்? புரியுதா இல்லையா? இல்லை ஆஃபீஸில் போய் எடப்பாடியார் பன்னெண்டரை மணிக்கு வராரு, எனக்கு பர்மிஷன் கொடுங்க ஒன் ஹவர்னா உங்கள் ஆஃபீஸில் உங்களை என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொரு மனிதன் நினச்சி போகிற ஐடியில் வேலை பார்க்குறவன் போய் சொல்கிறாங்க, இன்றைக்கி நான் வரமாட்டேங்க, பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் வரமாட்டேன், முக்கியமாக ஒரு இடத்துக்கு போகிறேன். கேட்பான்ல மேனேஜர், எதுக்குங்க போகிறீங்கன்னு. எடப்பாடியார் வராரு எங்கள் ஏரியாவுக்கு, நான் இப்போ கோயம்புத்தூர்காரனே இருக்கேன், ஐடி இண்டஸ்ட்ரி இருக்குது, புரட்சி தமிழர் வராரு பார்க்க போகிறேன்றாங்க. அவனோட வாழ்க்கை நிலை என்ன ஆகும்? அந்த மேனேஜர் எப்படி பார்ப்பான்? டேய் லூசு கூவை போய் வேலையை பார் அப்படி தானே சொல்கிறேன்.
எடப்பாடியை பார்க்க போறியா சொல்லுவானா இல்லையா?
நீங்க ஆனா இப்படி சொல்றீங்க, நீங்க ஆனா இப்படி சொல்றீங்க, கண்டிப்பா சொல்லுவா
இல்லை ஒரு மேனேஜர் சொல்லுவாங்களா இல்லையா? இல்லை அப்படியே தம்பி எடப்பாடியார் நான் வரேன்ப்பா, சரி ஆஃபீஸை மூடுங்க எல்லாரும் போவோம், அப்படியே வருவாங்க. நினச்சி பாருங்கள் இந்த காட்சியை. ஸோ அப்புறம் வந்து அப்படி இருந்து நீங்கள் இந்த கேள்வியை கேட்கும்போது எனக்கு மனசு சங்கடமாக இருக்கும்.
சார். இது அதிமுக வந்து பயங்கரமான ஒரு செய்தியாக்கிட்டு இருக்காங்க
கட்சிக்காரனே எடப்பாடியை பார்க்க போகிறான்னா வீட்டில் மூணு நாளைக்கு சோறு போட மாட்டாங்க. பெண்கள் வந்து அடுப்படியில் வஞ்சிக்கிட்டே தான் சமையல் பண்ணுவாங்க. நாசமாக போகிறான், வேலைக்கு வெட்டிக்கும் போக மாட்டான், உட்காந்துட்டு விவசாய வேலையை பார்த்து அந்த தென்னை மட்டையை வெட்டி விட்றான்னா அதுக்கு வேலை எடப்பாடியை பார்க்க போகிறானா, உனக்கு மூணு நாளைக்கு சோறு கிடையாது.
சார். அதிமுக வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, மக்கள் விரோத போக்கு திமுக ஆட்சியை விரட்டுறதுக்கு தான் இந்த கூட்டங்கிறாங்க.
அதான் யார் சொல்கிறா அப்படின்னு அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. இல்லை எடை இது ஒரு ஹேஷ்டாக் ஒன்று போட்டிருப்பாங்க, தமிழகத்தை விற்போம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க.
அதிமுக தலைவர்களே சொல்றாங்க. ம் இப்போ பாடல்லாம் வெளியிட்டிருக்காங்க சரித்திர நாயகன்னு.
தரித்திர நாயகன் இவங்க ஒரு பாட்டை வெளியிட்டிருக்காங்கல்ல, அது என்ன, அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? நீங்கள் சரித்திர நாயகன் ஒரு பாட்டு போட்டிருக்கீங்க, இவங்க வந்து இப்போ பசங்கள்லாம் சேர்ந்து தரித்திர நாயகனே வருக வருகன்னு ஒரு பாட்டை போட்டிருக்காங்க, அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? ஸோ இதுதான்.
சரி, இப்போ நமக்கு பாஜகவுக்கு அதிமுகவுக்கு வந்து நம்ம சுமையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நயினார் வந்து தெளிவா பேசுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு டார்கெட் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுன்னு சொல்றாரு. இந்த பேச்சை எப்படி சார் பாக்குறது? நம்ம எதுக்காக இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தணும்?
இல்லை அவர் கையில் இல்லை, அவங்க ஓனரில் சொல்லணும்.
ம்
டக்ளஸ் போய் ஓனரை கூப்பிட்டு வான்னு தான் நம்ம சொல்லணும். நீங்கள் வந்து இவர் இருக்கார் யார்
ம் இல்லை சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு தேவையில்லை, இருபத்தி ஒன்பது டார்கெட்னா இருபத்தி ஆறுல ஏடிஎம்கேக்கு நம்ம வேலை பார்க்க வேணாங்கிறாங்களா, இல்லை எப்படி என்ன சொல்ல வராங்க?
அதாங்க நைனா. இல்லை நயினார் வந்து ஓனர் கிடையாதுங்க. டக்ளஸ் ஓனர்னு யார் சொன்னா? டக்ளஸ் மாஸ்டர் தானே, டீ மாஸ்டர் தானே, புரியுதா உங்களுக்கு? ஓனர் அமித்ஷா இல்லை. அமித்ஷா சொன்னால் பரவாயில்ல இந்த வார்த்தையை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம கவலை இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தான். அவர் சொல்லலையே.
இந்த முதலமைச்சர் வேட்பாளருங்கிற யாருங்கிறதுலே ஒரு பெரிய பஞ்சாயத்து தொடர்ந்து ஓடிட்டே இருக்கு சார். அமித்ஷா சொல்லிட்டாரு, டெல்லியிலேருந்து தகவல் வரணும்னு எடப்பாடி இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்ன விஷயங்களா திரும்ப திரும்ப ஏன் அந்த அந்த ஒரு படத்துல சொல்லுவாங்களா, திரும்ப திரும்ப கேட்குற நீ, திரும்ப திரும்ப கேட்குற நீன்னு, அந்த மாதிரி எடப்பாடி கொந்தளிச்சிட்டாரு. ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, பாஜகவினர் வந்து இந்த முதலமைச்சர் வேட்பாளர் விஷயத்துல விமர்சிக்கிறத வந்து என்னால் பொறுத்துக்க முடியலங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. அப்ப இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
முதல்ல எப்படி எடுத்துக்கிட்டீங்களோ அப்படி தான் எடுத்துக்கணும். எடப்பாடியார் இருக்க வரைக்கும் நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணும். நான் யார் தயவிலையும் யார் காலையில் விழுந்து ஆட்சிக்கு வரவில்லைன்னு சொன்னார்ல, அது உண்மையா? அது அது மாதிரி எடப்பாடியார் சொல்கிறது பூராமே பொய் டுபாக்கூர் பித்தலாட்டம் தான். பாவம் அரசியல் பண்ணுறதுக்காக அவரே மறந்துடுவார் காலில் விழுந்ததை. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் எடப்பாடி.
பாஜக நிர்வாகிகள்லாம் பேசாதீங்க இந்த மாதிரி அப்படின்னு மன உருகி பேசின எடப்பாடி உடனே பார்த்தா இஜெட் பிரிவு பாதுகாப்பு வழங்கிட்டாங்க.
இல்லை அது சும்மா அங்கே படுத்து கிடப்பாங்க. இங்கே டெல்லியில் நிறையா படுத்துருப்பாங்க, சம்பளம் கொடுத்துருக்கோம். இப்போ அந்த இசட் பிரிவு பாதுகாப்பு அதிகாரிகளை கொண்டு போய் தெருவிலையா விட முடியும்? சொல்லியிருப்பாங்க ஒரு இரநூறு பேர் சும்மா இருக்காங்கன்னா அவங்களாம் பிரித்து விட்டுருப்பாங்க. இந்த அங்கே ஒரு முப்பது பேர் போங்க, இங்கே ஒரு இருபது பதினெட்டு பேர் போங்க, இந்த மாநிலத்துக்கு போங்கன்னு சொல்லி அவர்களுக்கு இது பண்ணுறதுக்கு உளவு வேலை பார்க்குறதுக்கு ஆள் அனுப்பி. எடப்பாடியார் யாருங்க கொல்ல போகிறாங்க? நினச்சி பாருங்க.
தமிழர்ல அவர் புரட்சி தமிழர்.
புரட்சி தமிழர் ஒன்று, அவரெல்லாம் யாரும் தொட முடியுமா முதல்ல? ரெண்டாவது யாரும் தொடுவாங்களா போய் அவரை? அவர் பாட்டுக்கு அமைதியாக கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு குங்குமத்தை வச்சுட்டு வீட்டில் சாப்பிட்டு அவர் பாட்டுக்கு இருக்கு. அவரை இப்போ ஏன்னா நீங்கள் இந்த அரசியல் கொலைகள்ன்றது மிகப்பெரிய டாப் ஸ்டாரு, இவர்னால் இவர் அசைக்கவே முடியாதுன்னா பண்ணுவாங்க. ஆபத்து இருக்கும் அவர் உயிர். இவருக்கு என்ன ஆபத்து இருக்குது? இவரே வீக் ஸ்டார், இது பவர் ஸ்டார், இவர் இவர் போய் என்ன பண்ண போகிறாங்க? புரியுதா உங்களுக்கு?
திமுகவை எதிர்க்க அழிக்க ஒத்த கருத்துடைய கட்சிகள் வந்து இணைய வேணும்னு எடப்பாடி ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அப்ப விஜயை பத்தி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. இந்த கருத்துல இருந்தா தம்பி விஜயும் நம்ம கூட்டணியில சேர்ந்துடணுங்கிற மாதிரி பேசுறாரு. ஒரு பக்கம் அப்படி அவர் அங்க பேசிட்டு இருக்காரு. இதே பாஜகவுடைய பூத் கமிட்டி மீட்டிங் வந்து எஸ்ஆர்எம் காலேஜில் நடக்குது. அதுல வந்து தீபாவளிக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை சொல்றாங்க. என்னவா சார் இருக்க போகுது இந்த சர்ப்ரைஸ்?
தெரியல அது என்னென்னு. இப்போ எடப்பாடிக்கு ரெண்டு புது வேஷ்டி சட்டை எடுத்து கொடுக்க போகிறாங்களா கூட இருக்கலாம் சர்ப்ரைஸாக.
இல்லை விஜய் விஜய் இணைய போறாரா அதிமுக பாஜக கூட்டணியில?
அந்த அப்படிலாம் என்ன வாய்ப்பு அப்படி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். விஜய் அதோட காலி. பாஜக கூட்டணியில் விஜய் உள்ளே போனால் விஜய் அடுத்த நிமிஷமாக கடையை மூடிட வேண்டியதான். புரியுதா உங்களுக்கு? அதனால் அது மாதிரி நடக்காது. நடந்தாலும் நல்லது, நடக்கலைன்னா ரொம்ப நல்லது.
ஆனா அன்வர் ராஜா வந்து என்ன சொல்றாரு, எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னா பாஜகவுடைய திட்டத்தை முறியடிப்போம், கால் ஊன்ற முடியாதுங்கிறாரு சார். என்ன திட்டத்தை அவர் பார்த்துட்டாங்க?
காலில் விழுக போவார் இவர். அடுத்து நம்ம அண்ணன் ஜெயக்குமார் மாதிரி அடுத்த ஜெயக்குமார் அன்வர் ராஜா. புது புது காமெடியன்கள்லாம் உள்ளேருந்து வராங்க. இப்போ நீங்கள் விவேக் இவர் சந்தானம் நடிக்கிறது இல்லை காமெடின்னொடனே புதுசு புதுசாக வர்றாங்க பாருங்கள். சூரி வந்தாப்புல, சூரி நடிக்கிறது இல்லைன்னா அடுத்து வந்து யார் அந்த முடி பசு புசுன்னு வச்சுருப்பார், அவர் ஏகப்பட்ட படத்தில் நடிச்சிருக்காப்புல. இப்போ அவருக்கு படத்துலன்னு இன்னும் புது புது காமெடியன்கள்லாம் வராங்க பாருங்கள். அந்த மாதிரி தான் அது. அதிமுகலேருந்து அன்வர் ராஜா ஒரு காமெடியன். இப்படி ஒரு காமெடியனா இவ்வளோ நாள் இவருக்கு வாய்ப்பு தராமல் இருக்கீங்க, இப்போ வாய்ப்பு
இப்போ ஜெயக்குமார்லாம் வந்து திமுகவுக்கு வரதா ஒரு தகவல்லாம் வருது சார். அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
கொடுத்துருக்காரு. திமுகக்கெல்லாம் வரமாட்டார், அந்தளவுக்கு ஒரு இது க கிடையாது. அவர் அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ அன்வர் ராஜா பொழப்பு ஓட்டணும். இப்போ நம்ம மைனாரிட்டியில் இருந்துக்கிட்டு ஆதரிச்சோம்னா நமக்கு நல்ல போஸ்டிங் தருவாங்கன்னு சொல்லி.
இப்போ இந்த முதல் நாள் இந்த சூறாவளி சுற்றுப்பயண பிரச்சாரத்தில் எடப்பாடி பேசின விஷயங்கள் வந்து நம்ம ஏன் பாஜகவோட கூட்டணி வைக்கிறோம்னா முதல்
சூறாவளின்றது கரெக்டாக சொன்னீங்க. எப்படின்னா சூறாவளி காற்றுன்றது தப்பு அது. ஏன்னா சூறாவளி வந்து எப்படின்னா நேராக நிறையா காற்று வந்து அடிக்காது, அங்கேயே சுற்றும்.
ம்
அதனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது, அங்கேயே சுற்றி மேலே போயிடும். அதனால் நிச்சயமாக சூறாவளி சுற்றுப்பயணம் தான். அவர் மட்டும்தான் இருக்கார், அவர் மட்டும் சுற்றி மேலே வண்டியோட அந்த கூட்டம் வந்து சூறாவளின்றது ஒரு இடத்துல.
இல்லை அவர் என்ன சொல்ற, தொண்டர்கள் மத்தியில் பாஜகவோட ஏன் கூட்டணி வச்சோன்னா மத்தியிலேருந்து நம்ம நிதி பெற்று தமிழக மக்களுக்கு வந்து நல்லது செய்யறதுக்காக தான் அப்படிங்கிற.
நீ ஒரு மா அதாவது இதில் சொல்ல, நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், மத்தியிலேருந்து நீ பிடுங்கின ஆணியெல்லாம் போதுன்ற மாதிரி.
ஆனால் ரியாக்ஷன் எல்முருகன் நயினாருக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
எங்கடா நிதி, நாங்கள் என்னைக்கு நிதி கொடுத்தா ஒரு பாட்டுக்கு லூசுத்தனமாக வளர்றாருன்ற மாதிரி அவங்களாம் நினச்சிருப்பாங்க. ஏதோ பேசுகிறாரு பேசிட்டு போட்டோன்னு கட்சிக்காரன் நினைப்பாங்க. நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், நீ மத்திய அரசு பிடுங்கின பிடுங்கலாம் போதும், ஆணி பிடுங்கினதெல்லாம் நீ வந்து புதுசாக ஆணிலாம் பிடுங்க வேணான்ற மாதிரி தான்.
இந்த ரோட் ஷோவில் வந்து இப்போ இன்னைக்கு காலைல வாக்கிங்லாம் போயிட்டு மக்கள்லாம் சந்திச்சிருக்காரு.
ஏங்க ஆந்திராலேருந்து கம்பியில் நடக்கிறவன் வந்தால் கூட ஐநூறு பேர் வருவாங்க, பார்ப்பாங்க சுற்றி முற்றி.
அந்த அளவுக்கு கூட கூட்டம் இல்லைங்க எடப்பாடிக்கு. இல்லைன்னா ஒன்றும் செய்யலாம், அந்த கம்பிக்குள்ளே புகுந்து வெளியே வருவான். இல்லை அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் எடப்பாடி.
சார் இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்கு அதிகமான வருவாய் இருக்கு, ஆனால் அதுக்கு ஈக்குவலாக வந்து கடன் வாங்குறாங்க தமிழக அரசுங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. அது எப்படி சார் நம்ம பார்க்குற ஒத்துக்கிறாரா?
கஞ்சா
அப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக வருமானம்
இல்லை, அதை தான் அவர் பாவங்க, அவர் வயசான காலத்தில் எதை பண்ணார், அவரை ஒழிச்சு கேட்டாங்க. அவரோட அரசியல் முடிஞ்சு போச்சு. இனி வந்து ஏற்கனவே இருந்த கனவுகளோட கைது கட்டில் போய் தோட்டத்தில் படுக்கிறத தவிர அவருக்கு வேறு வழி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சேலத்துக்கு போயிடுவார், குடியேறிடுவார். தாங்க முடியாது. இந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சு, அடுத்த அஞ்சு வருஷமும் நம்ம இப்போ நாள் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு சீட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அதுவும் இருக்காது. நாற்பது முப்பத்தஞ்சுன்னு வந்து
இப்போ எந்த பிரயோஜனமும் இல்லை எந்த சுற்றுப்பயணம் வந்தாலும்.
தென்னை மட்டை விழுந்துடாமல் பார்த்துக்கணும் தோப்பில் போய் படுக்கும்போது. அந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி படுத்து அவர் வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான் மீதி காலம், அவ்வளோதான்.
சார் இப்போ எல்முருகன் என்ன சொல்றாருன்னா, ஊழல் ஆட்சியை ஓட ஓட விரட்டுவோங்கிறாரு. அவரும் பேசுறாரு.
அவரே பாஜக ஆட்சியை வரட்டுறாருன்னா அப்புறம் அவருக்கு பதவிக்கு என்ன பண்ணுறது?
எது தீ எடப்பாடி எது சொன்னாலும் ஏதாவது சொன்னா என்ன சார் அர்த்தம்?
இல்லை, எடப்பாடியார் தேவையில்லாத ஆணி தமிழ்நாட்டில் அப்படின்றது தான் மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அவர் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது.
நாங்கள் என்ன பாஜகவோட கூட்டணி செஞ்சது தப்பா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
அவர் வந்து ஒரு நகர்மன்ற தலைவராகவோ சேலம் மாநகராட்சி மேயராகவோ இருக்கிறதுக்கு லாயக்கானவர்.
ம்
ஏன்னா ரோடு போடுறது, பாலம் கட்டுறது, இந்த வேலை, சாக்கடை வேலை, இந்த பைபாஸ் போடுறது, இந்த வேலைக்கு தான் அவர் லாயக்கே தவிர அவருக்கு அதுக்கு மேலே நாலேஜ் கிடையாது. ஏதோ காசை கொடுத்து முதலமைச்சராக இருந்துட்டார். அது நம்மளோட நம்ம செய்த பாவ செயல், அது இனிமேல் நடக்காது.
இல்லை சார், இப்போ இந்த கூட்டணி விஷயத்துல வந்து இன்னும் தெளிவான கருத்தை எடப்பாடி வந்து பேசின மாதிரி தெரியல. நைன்டிஸ்ல வந்து திமுக கலைஞர் வந்து வாஜ்பாயோட இருக்கிறப்ப திமுக வந்து கூட்டணி வச்சுச்சு. அப்போ உங்களுக்கு நல்ல கட்சி பாஜக. இப்போ நாங்க கூட்டணி வச்சோம்னா மதவாத கட்சியா பாஜகங்கிற மக்கள் மத்தியிலே பேசுறாரு மக்கள் மன்றத்துல. ஆனா இவருக்கு என்ன சொல்ல வரேன்னா, தொடர்ந்து இந்த கூட்டணி பேச்சு வரப்ப இந்த இந்த கருத்தை தவிர வேற கருத்தை அவர் சொல்ல மாட்டாரு. ஏன்
இருந்தால் தானே சொல்லுவார். நீங்கள் நேராக வண்டி எடுத்துகிட்டு போங்க, இது முடிச்சு சாயந்தரமாக போனீங்கன்னா கூட நைட்டு இப்போ ட்ரெயின் ஏறினீங்கன்னா காலையில் ஈரோட்டில் இறங்கிடலாம். வருவார், அந்த பக்கம்தான், தனியாக தான் வருவார், கூட்டம்லாம் இருக்காது. நீங்கள் அழகாக மைக்கை போடலாம். ஒரு ஒற்றை குச்சி வாங்கிக்கிங்க, அந்த ஒற்றை குச்சியில் மைக்கை மாட்டிங்க. ஏன்னா உயரத்தில் பஸ்ஸு உயரம் ஜாஸ்தியாக இருக்கும்.
சார்? கூட்டம் இல்லை சார், கூட்டம் நிறையா இருக்கு சார்,
அப்படி நீட்டினீங்கன்னா அங்கேருந்தே பேசுவார்.
கூட்டம் நிறையா இருக்கு சார், ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு
அப்படியா? காட்டுங்க பார்ப்போம், கூட்டம் இருக்குது.
சார். நீங்க
கூட்டம் ஊருக்குள்ளே ஆயிரம் பேர் கடைக்கு போனவன் வந்தவெல்லாம் இருப்பாங்க. இவர் கூட்டம் வந்துச்சான்றது தானே முக்கியம்.
ம்
ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒரு ஆயிரம் பேரை வர வச்சுருவாங்க காசு கொடுத்து, தொண்டர்லாம் வந்தாகணுன்றாங்க. அதை தாண்டி நீங்கள் வண்டி போகும்போது பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் போகும்போது புளிய மரமும் எடப்பாடியார் மட்டும்தான் இருப்பாங்க, வண்டி மட்டும்தான் போயிட்டு இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. சைக்கிள்காரங்க கூட போக மாட்டாங்க.
இப்போ இறுதியா என்ன சொல்ல வரீங்க? தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா இந்த சுற்றுப்பயணம்?
இறுதியாக என்னென்னா எடப்பாடியார் வீட்டுக்கு போயிடுவார், தோட்டத்தில் போய் ரெஸ்ட் எடுப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓய்வு தான், கைத்து கட்டில் ஓய்வு.
ஓய்வு தான் அரசியல்லேருந்து ஓய்வா சார், இல்லை எப்படி?
அரசியலில் இருப்பார், ஏன்னா வச்சிருக்க காசை காப்பாற்றணும், அதில் ஓய்வு பெற்றுட்டாருன்னா அதை காப்பாற்ற முடியாதுன்னு இருக்கா. இருப்பார் அரசியலில், சேலத்தை தாண்டி வர மாட்டார், அங்கேயே ரெஸ்ட் எடுப்பார்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தருவீங்க. நன்றி சார்.
நன்றி.